ஹலோ, இன்னைக்கு நம்ம ரீடிங்கில் இன்கேஸ் நீங்கள் உங்களுடைய எனர்ஜியில் ஏதாவது விஷயங்கள் மாறுதல் வந்திருக்கா, ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுமா, நீங்கள் எதனா ட்ரீம்ஸ் பார்த்துருந்தீங்கன்னா உங்கள் ட்ரீம்ஸ்க்கு உங்களுக்கு மீனிங் தெரியலையா, மேபி சம்டைம்ஸ் அது நல்லதா கெட்டதான்னு தெரியாமல் இருக்கும். சில பேருக்கு நீங்கள் பார்க்குற ட்ரீம்ஸ் என்ன சொல்கிறாங்கன்றது உங்களுக்கு புரியாமல் இருக்கலாம். இந்த ரீடிங் ட்ரீம் சம்மந்தமாக தான் பண்ண போகிறேன். கலெக்டிவ் ரீடிங் ரெசனேட் ஆச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லைன்னா இல்லை. சரியா? எதுனா இப்போ ஒன்று ரெண்டு ரெசனேட் ஆச்சுன்னா நீங்கள் அதை எடுத்துக்கலாம். உங்களுடைய ட்ரீம்ஸ் யாருன்னா நீங்கள் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வேறு மாதிரி கொஞ்சம் வியர்டாக எதுவுமே கனெக்டே இல்லாத ஏதாவது ஒரு ட்ரீம்ஸ் பார்க்குறீங்க, ஆனால் என்ன மீனிங்ன்றது உங்களுக்கு தெரியல, அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க, அது நல்லதா கெட்டதா எதுக்காக வந்துச்சு அப்படின்னு உங்களுக்குள்ள டவுட் இருந்ததுன்னா அதுக்கான டவுட்ஸ் கிளியர் பண்ணுறதுக்கு டிவைன் நமக்கு என்ன மெசேஜஸ் கொடுக்குறாங்கன்றதை பார்க்கலாம். உங்களுக்கு சுச்சுவேஷன்ஸ்க்கு ஏற்ற மெசேஜ் வந்துச்சுன்னா ரெசனேட் ஆச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். சரியா? எல்லாரும் ட்ரீம் வந்திருக்கும்னு தெரியல, சில பேருக்கு ட்ரீம் வந்திருக்கலாம், சில பேருக்கு நார்மல் ஜென்ரல் மெசேஜஸ் நீங்கள் எடுத்துக்கலாம் ஏதாவது. சரியா? ஜென்ரலாக எடுத்துக்கலாம், ட்ரீம் இல்லை. ஆனால் குறிப்பாக நான் ட்ரீம் சம்மந்தமாக தான் நான் மெசேஜஸ் எடுக்க போகிறேன். ஓகே, இந்த சிம்பல், இந்த எஜிப்சியன் சிம்பல்ன்றது எனக்கு விஷயம் தெரிஞ்சது ஆல்ரெடி நான் ரீ ரீடிங் உட்கார்றதுக்கு முன்னாடியே. ஓகே, பார்ப்போம் ரீடிங்கில் இந்த சிம்பல் வந்துச்சுன்னா நம்ம அதை ஒரு சைனாக எடுத்துக்கலாம்னு சொல்லி நினச்சேன். கண்டிப்பாக அந்த சைன் வந்துடுச்சு. இந்த சிம்பல் இன்கேஸ் நீங்கள் எதாச்சும் எதனா மீடியாஸில் பார்க்குறீங்க, ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த சிம்பல் இப்போ இங்கே என்ன குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் லைஃப்பில் வந்துட்டு ரெண்டு விதமான விஷயங்கள் உங்களுடைய ட்ரீம்ஸில் நீங்கள் உண்மைன்னு நினச்சிட்டு இருக்கிற ஒரு விஷயம் வந்துட்டு அது ஒரு ஒரு காணல் நீர் சொல்லுவாங்கல்ல, ஒரு இல்யூஷன் மாதிரி, அந்த மாதிரியான ஒரு விஷயம். அது சில பேருக்கு வந்து அந்த விஷயங்களை வந்து நீங்கள் கனவுல பார்க்குற விஷயங்களை நீங்கள் ரியாலிட்டியில் எடுத்துகிட்டு வர்றதுல வந்து கொஞ்சம் சிரமப்படுற மாதிரி இருக்குது. சில உங்கள் லைஃப்பில் நடக்கிற சில இன்சிடென்ட்ஸ், சில விஷயங்கள், ட்ராமா, கன்ஃபியூஷன்ஸ் லைஃப்பில் நடக்குது இல்லையா? சில விஷயங்கள் நம்மளை சுற்றி ஏதாவது சம்திங் நம்ம லைஃப்பில் எதனா வந்துட்டு இதாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் நீங்கள் வந்துட்டு அதிகமாக உங்களை வந்து அதில் கட்டுப்படுத்தி வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால உங்களால் சில விஷயங்கள் நீங்கள் பாசிட்டிவாக நினைக்கிற சில விஷயங்களை நீங்கள் வந்து ரியாலிட்டிக்கு எடுத்துகிட்டு வர்றதுல ரொம்ப சிரமப்படுற மாதிரி இருக்குது. அந்த விஷயங்கள் உங்கள் மனசில் மைண்டில் அப்படியே அது அடங்கி போய் இருக்கிறதுனால உங்களுக்கு ட்ரீம்ஸில் அது வேறு விதமான ஒரு விஷயமா சில இதுவாக உங்களுக்கு வந்து தெரியப்படுது. உங்களை வந்து யாரோ ஒருத்தவங்க வந்து மந்திரம் கட்டு போட்டு கட்டி வச்சிருக்காங்களோ, இல்லை எதனால நமக்கு இந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் அடிக்கடி நீங்கள் யோசிக்கிறதுனால உங்களுக்கு அந்த மாதிரி சில விஷயங்கள், சில பேருக்கு வந்துட்டு கொஞ்சம் ஹாரர் மூவிஸ் மாதிரி ட்ரீம்ஸ் வரும். சில பேருக்கு வந்துட்டு ஏதோ ஒரு இடத்துல தெரியாத ஒரு இடத்துல நீங்கள் தனியாக நீங்கள் தேடி தேடி ஏதோ ஓடுற மாதிரி, பாழடைஞ்ச வீடு இருக்கிற மாதிரி, பாழடைஞ்ச கோயில் பார்க்குற மாதிரி, சில பேர் வந்து ஏதாவது ஒரு சித்தரை பார்க்குற மாதிரி, நீங்கள் பேச போகும்போது அவர் அந்த இடத்துல இருக்க மாட்டார், இல்லைன்னா பதில் சொல்ல மாட்டார், அந்த மாதிரி இருக்கிற மாதிரி, இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பார்ப்பீங்க. ஆனால் நீங்கள் நம்ம காலையில் எழுந்திரிச்சோட சில பேர் இருக்க அந்த ஒன்று ரெண்டு அந்த மைண்டில் இருக்க அந்த விஷயங்களை நீங்கள் யோசிச்சு பார்ப்பீங்க, எதனால நமக்கு இப்படி ஒரு ட்ரீம் வந்தது, ஏன் வந்தது? சில பேர் ஹெல்ப்புக்காக நீங்கள் அடிக்கடி மைண்டில் வந்து யோசிச்சுட்டே இருங்க, ஏதாவது ஒரு இடத்துல ஹெல்ப் கிடைக்காதா நமக்கு, எந்த விஷயத்துக்கு நம்ம பண்ணுறதுக்கு ஹெல்ப் கிடைக்காதா, ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு. சில வந்து லைஃப்பில் இருக்க ஸ்ட்ரகிள்ஸ் நம்மளுக்கு இது முடியறதுக்கு சீக்கிரமாக நமக்கு ஒரு விஷயம் கிடைக்காதான்னு யோசிக்கிறீங்க. சில பேர் வந்துட்டு நீங்கள் லைஃப் கரியருக்காக எதனாச்சும் யோசிச்சிங்கன்னா எல்லா பாரத்தையும் சேர்த்து ஒன்றா நீங்கள் உங்களுக்குள்ளே அடக்கிட்டதுனால உங்களால் அந்த அந்த ஒரு சர்க்கிளை விட்டு வெளியில் யோசிக்க முடியல உங்களால். அதெல்லாம் என்ன ஆகுதுன்னா ட்ரீம்ஸில் வந்துட்டு உங்களுக்கு வேறு விதமாக ட்ரீம்ஸ்லாம் உங்களுக்கு வர ஆரம்பிக்குது. உங்களுக்கு சரியான தூக்கம் இல்லாமல் காலைல எழுந்திரிச்சோன்னா இன்னும் டென்ஷனாக, இன்னும் ஸ்ட்ரெஸ்ஸாக கண்டினியூ ஆகிட்டே இருக்குது. Day by day day by day continue ஆகிட்டே இருக்குது உங்களுக்கு. நிறைய பேர் வந்துட்டு பாஸ்ட் கர்மானாலையும் கொஞ்சம் பைண்ட் பண்ணியிருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதை விட்டு விலக முடியும். சில பேருக்காக சொல்கிறேன், எல்லாருக்கும். சில பேர் பாஸ்ட் கர்மா பாஸ்ட் விஷயங்கள் இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக தான் நீங்கள் அதுலேருந்து வெளியில் வர முடியும். அதனால் வெயிட் பண்ணுங்க. சில பேர் யார் இப்போ நீங்கள் இந்த மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ் பண்ணுறீங்களோ அவங்களுக்காக சொல்கிறேன். இன்கேஸ் நீங்கள் அப்படி இருக்கீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. எல்லாத்துக்குமே ஒரு காரணம், ஒரு ரீசன் இருக்குது. என்னதான் உங்கள் லைஃப் ஸ்ட்ரகிள்ஸ், என்னதான் நீங்கள் லைஃப்பில் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும், யார் என்ன உங்களுக்கு மந்திரம் செஞ்சாலும் சரி, எது தந்திரம் பண்ணி எது பண்ணாலுமே சரி, நீங்கள் டவுன் ஆகலை. ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் டவுன் ஆகலை. டவுன் ஆகலை நான் எதை குறிப்பிடுறேன்னா, லைக் நீங்கள் வந்துட்டு ஒரு தர மட்டமான ஒரு விஷயத்துக்கு நீங்கள் போகல. அதே நேரத்தில் நீங்கள் வந்துட்டு லைஃப்பில் வந்து கொஞ்சம் ஹை லெவல் அந்த மாதிரி சில விஷயத்துக்கும் நீங்கள் போகலை. நீங்கள் வந்து ரெண்டுக்கும் நடுவில் வந்துட்டு ஒரு பேலன்ஸ் இல்லாமல் அப்படியே அந்த இடத்துல அப்படியே தனியாக நீங்கள் தொங்கிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் அந்த மாதிரி இருக்கீங்க நீங்கள். சொல்லுவாங்கல்ல, ஊருக்கும் இல்லை வீட்டுக்கும் இல்லைன்னு அந்த மாதிரி சில விஷயங்கள் நினைப்பீங்க சில பேர் அந்த மாதிரி. ஆனால் உண்மையில பார்க்க போனால் உங்களுக்கு பார்க்கும்போது உங்களுக்கு பேலன்ஸ் இல்லை லைஃப்பில். கீழே தர கிடையாது, பேலன்ஸே கிடையாது, உங்களுக்கு எந்த ஒரு பிடிமானம் கிடையாது, யாரும் உங்களுக்கு சப்போர்ட் கிடையாது, யாரும் உங்களுக்கு ப்ரொடெக்ட் பண்ணல, எதுவுமே இல்லை. அந்த மாதிரி தான் நினச்சிட்டு இருக்கீங்க. நீங்கள் தனியாக ஒரு லோன்லி உல்ஃப், ஒரு லோன்லி பர்சனாக தான் இருக்கீங்க லைஃப்பில் அப்படின்னு. அப்படி கிடையாது. நீங்கள் பார்க்குறது வேறு, ஆனால் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாமல் இருக்கிறது பல விஷயம் இருக்குது. அது கடவுளுக்கு தெரியும். கடவுள் உங்களை தாங்கி பிடிச்சிட்டு தான் இருக்கிறாங்க. சரியா? உங்கள் கால் நீங்கள் கீழே தரையிலையும் விழக்கூடாது, ஒரேடியாக எதுவுமே இல்லாமல் ஆகக்கூடாது. அதே சமயத்தில் நீங்கள் முன்னேறி போகிறதுக்காக உங்களை ஹெல்ப் பண்ணுறதுக்காகவும் கடவுள் உங்களை மறைமுகமாக தாங்கி பிடிச்சிட்டே இருக்காங்க. அதனால தான் நீங்கள் அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்கீங்க. கீழே தரையில் கால் படலைன்னு சொல்லுவாங்கல்ல விஷயம் சில பேர், ஆ ஏதோ இதாயிடுச்சு அதனால தான் சந்தோஷமா இருக்க, கா கால் தரையிலேயே படலைப்பா அப்படின்லாம் அந்த மாதிரி உங்களுக்குள்ள அந்த சந்தோஷம் ஃபீல் பண்ண முடியுது. ஏதோ சம்திங் உங்களுக்கு வரப்போகுது, ஏதோ ஒரு நல்ல விஷயம். ஆனால் அதே நேரத்தில் கவலைன்றது அந்த ஒரு விஷயமும் உங்கள் மனசுல வந்துட்டு கொஞ்சம் கஷ்டம் கொடுத்துட்டே இருக்கு. ஆனால் டெய்லி நம்ம காலையில் எந்திரிச்ச உடனே சந்தோஷமா இருக்கிறோம். ஆனால் காலையில் எந்திரிச்ச உடனே இல்லை நைட்டு படுக்க போகும்போது நமக்கு சில விஷயங்கள் ஞாபகம் வரும். நம்ம இவங்களுக்கு இது பண்ணணும், இவங்களுக்கு இது கொடுக்கணும், நம்ம லைஃப்க்கு நம்ம இது பண்ணணும், இல்லை குழந்தைங்களுக்காக இது பண்ணணும், நம்மளுக்காக இது பண்ணிக்கணும். அந்த மாதிரி சில விஷயங்கள் உங்களுக்கு நீங்கள் தனியாக இருக்கும்போது, நீங்கள் அமைதியாக இருக்கும்போது வரும்போது இன்னும் ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷன் அதிகமாகுதுங்க. அந்த நேரத்தில் இன்னும் நீங்கள் டவுன் ஃபீல் பண்ணுறீங்க, நீங்கள் எனர்ஜி டவுன் ஆகிடுறீங்க. யாருமே இல்லை யாருமே இல்லை. ஆனால் அப்படி கிடையாது. உங்களுக்கு கடவு கடவுள் உங்களை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எல்லாரையும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. உலகத்தில் யார் என்ன பண்ணுறாங்க என்ன பேசுகிறாங்கன்றது எல்லாமே தெரியும் அவங்களுக்கு. ஆனால் அந்த நேரம் சில நேரம் இருக்குது. அந்த நேரங்கள்லாம் வரும்போது தானாகவே எல்லாமே கிடைக்கும். யாருமே எதுவுமே இல்லாமலாம் போக போகிறது. எதுவுமே இல்லாமல் அப்படியே இருந்து அப்படியே போனாங்கன்னா மேபி அவங்க கர்மா, அவங்க பண்ண கர்மா, அது சில பேரோட சாபம், அது ஜென்ரேஷன் சாபம். அது அதெல்லாம் அவங்களுக்கு இது பண்ண முடியாமல் தெரியாமல் அப்படியே அவங்க அப்படியே இருந்து அப்படியே போனவங்க தான் இருந்திருப்பாங்க. இப்போ நீங்கள் ஓரளவுக்கு லைஃப்பில் வந்து நீங்கள் வரக்கூடிய இந்த நாளில் வந்துட்டு நீங்கள் நல்ல நல்ல விதமாக நீங்கள் பேலன்ஸ் ஆகிட்டு நல்ல இல்லை ஓரளவுக்கு கொஞ்சம் கிளியர் ஆகிட்டு மைண்ட்லாம் கிளியர் ஆகிட்டு நீங்கள் உங்களை நீங்களே சில விஷயங்களை நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காகவும், சில விஷயங்கள் நீங்கள் எங்கே பேசணும் எங்கே பேசக்கூடாது, எந்த நேரத்தில் நம்ம ஒதுங்கி இருக்கணும், எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரியுது. இந்த அளவுக்கு உங்களுக்கு கிளாரிட்டி இருக்குது.
ஏன்னா இந்த விஷயங்கள்லாம் கடவுள் உங்களுக்குள்ள கொடுத்துருக்குறாங்க. தானாவே அந்த அவேக்கனிங் என்பது உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. நீங்க நீண்ட நாளா, நீண்ட நாள் சொல்லணும், ரொம்ப வருஷமா நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. ஆனா சில விஷயங்கள் இருக்கு, தானா வர நேரத்துல கண்டிப்பா வரும். ஆனா நீங்க ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ரொடெக்டட் தான் இருக்கிறீங்க. அதை பத்தி கவலைப்பட வேண்டியது கிடையாது. அதிகமா பாரம் நீங்க சுமந்துட்டு இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணாலும் நீங்க கொஞ்சம் க்ரௌட்ல இருந்து கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிற மாதிரி தான் இருக்கிறீங்க. எல்லாமே ஒரு ரீசன் தான். உங்கள் கூட்டத்துல உட்காரவே பிடிக்கல. ஒரு ஒரு இடத்துல ஒரு நாலு பேர் உட்காந்து பேசுறாங்க, லேடிஸ் பேசுறாங்க, இல்லை ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ற இடத்துல பேசுறாங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல மனசு வரல. நீங்க அங்க போய் நிற்கும் போது உங்களுக்குள்ள பல எண்ணங்கள் ஓடும். நம்ம லைஃப் இந்த மாதிரி விஷயங்கள், இந்த லைஃப் சம்பந்தமா நிறைய விஷயங்கள் ஓடும். அது நீங்க வெளியும் சொல்ல முடியாது. அந்த நிற்கவும் உங்களுக்கு அது உங்களுக்கு ஒரு முடியாது. அதனால உங்களை நீங்களே தனிமைப்படுத்திக்கிட்டு ஒரு நிறைய நாள் நீங்க அப்படியே இருக்கிறதுனால உங்களுக்குள்ள நிறைய விஷயங்கள் தானா அவேக்கனிங் கடவுள் உங்களுக்குள்ள எடுத்துட்டு வராங்க. நிறைய கிளாரிட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு தைரியத்துல தான் நீங்க இவ்வளோ நாள் வரைக்கும் நீங்க தாக்கு பிடிச்சிட்டு லைஃபை மூவ் ஆன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கீங்க. ஓகே, ஒரு நிமிஷம். Sorry sorry sorry. எல்லாரும் என்ன பண்ணீங்க நேற்று? மிஸ் பண்ணீங்களா என்ன? யார் யார் என்ன மிஸ் பண்ணீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. பார்க்கலாம் எத்தனை பேர் என்ன மிஸ் பண்ணீங்கன்னு. வா, உங்களுடைய ஹார்ட் ஒர்க் வீண் போகலை. கண்டிப்பாக உங்களுக்கான விஷயங்களுக்கான நல்ல விஷயங்கள் லைஃப்பில் வந்துட்டு தான் இருக்குது. ஆனால் இப்போதைக்கு நீங்கள் வந்து சில விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து ஒதுங்குறதும் நீங்கள் தனியாக இருக்கிறதுமா தான் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக ஒரு நாள் தான் ஒரு நாள் நீங்கள் கனவு பார்க்குறீங்களா சில விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் இருக்கணும்னு சொல்லி அந்த அத்தனை விஷயங்களும் எடுத்துக்கிட்டு வந்து ஒரு ஒரு ஃபுல் ரியாலிட்டிக்கு எடுத்துகிட்டு வந்துடும். இப்போ கனவு பார்க்குற இல்லை கனவுல நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற சில விஷயங்கள் எல்லாமே ரியாலிட்டிக்கு ஒரு நாள் உங்கள் கையில் இருக்கும். நீங்கள் ஃபுல் ஃபுல்ஃபில்மெண்ட் அந்த ஒரு சந்தோஷத்தில் அமைதியாக நீங்கள் இருந்துருவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு எல்லாமே கிடைக்கிறதுக்கு கடவுள் அதுக்கு தான் உங்களுக்கு வழி பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா உங்கள் லைஃப்ல இருந்து விலகுற மாதிரி இருக்கும், விட்டு போகிற மாதிரி இருக்கும். சில விஷயங்கள் நீங்களும் விலகி போகிற மாதிரி இருக்கும். லைஃப்ல நிறைய விதமான விஷயங்கள் இன்னும் நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்குது, நிறைய விஷயங்கள் கேட்க வேண்டியது இருக்குது. ஆனால் எல்லாமே வந்துட்டு ஒரு ரீசன்னால தான் உங்கள் லைஃப்ல எல்லாமே உருவாயிட்டு இருக்கு. எல்லா விஷயங்களுமே ஒரு நல்ல விஷயத்துக்காக. ஓகேவா?
சில பேர் ட்ராவல் பண்ண பண்ணுற மாதிரியும் இருக்குது. ட்ராவல் போகிற மாதிரி இருக்கலாம் சில பேர். வேலை விஷயமா, படிப்பு விஷயமா, இல்லை இது கொஞ்சம் மைண்ட் சேஞ்ச் பண்ணுறதுக்கு, கொஞ்சம் ரிலாக்ஸ்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக அவங்களுடைய இந்த பேலன்ஸே இல்லாமல் இருக்கிற ஏதோ சொன்னேன் இல்லையா, அந்த விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக ஒரு நாள் உங்களுக்கு பேலன்ஸ்ட் ஆகி ஒரு கனவு உலகத்தில் நீங்கள் பார்க்குற அந்த விஷயமும் உங்களுக்கு ஒரு ரியாலிட்டியில் உங்களுக்கு உங்களை சுற்றி உங்ககிட்ட இருக்கிற மாதிரியான நேரம் கண்டிப்பாக வரும், உங்களுக்கான நேரம். ஓகே, இப்போ கனவு உலகத்தில் மிதந்து பார்த்துட்டு இருக்கீங்க எல்லா விஷயமும், அது எல்லாமே ஒரு நாள் உங்களுக்கு கண்டிப்பாக கை கூடும். ஓகே, கண்டிப்பாக triple one double one double one eleven இதெல்லாம் பார்க்குறதா இருக்கும் அடிக்கடி நீங்கள். Okay okay seven okay Mahakali message ஏதோ எடுக்க சொல்கிறாங்க, பார்ப்போம் என்ன மெசேஜ் வருது. ஓகே, மந்திர சக்தி நம்பர் ஃபார்ட்டி ஏஜாக இருக்கலாம், டோர் நம்பர் ஏதாவது விஷயம், உங்கள் car number forty forty thirty six thirty six sixty three sixty three எனக்கு விஷுவல் ஆகுது. அந்த நம்பர் சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கலாம். கார் நம்பர் இல்லை உங்களுக்கு ஏதாவது சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கலாம் நம்பர். ரொம்ப அமைதியாக இருக்கீங்க. நிறைய விஷயங்களை வந்துட்டு உங்கள் மைண்ட் மனசுக்குள்ளேயே நீங்கள் அடக்கி வச்சிருக்கிறீங்க. நிறைய விஷயங்களை சைலண்ட் மோடில் இருந்துட்டு நிறைய விஷயங்கள் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதே நேரத்தில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கடவுள்கிட்ட நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிட்டு இருக்கு, கிளாரிட்டி கிடச்சிட்டு இருக்கு, கிளியர் ஆகிட்டு இருக்கு மைண்ட். உங்களை நீங்கள் அமைதிப்படுத்திட்டு இருக்கு படுத்துறீங்க, ட்ரை பண்ணிட்டும் இருக்கீங்க. அதே நேரத்தில் சில விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் சுற்றி நிறைய விஷயங்கள் நடக்குது, தப்பாகவே நடக்குது. இருந்தாலும் அந்த ஒரு அது சொல்லுவாங்கல்ல ஏதோ காமெடியில், அந்த நேரத்துலையும் ஒரு கலகலப்பு அப்படின்னு, அந்த மாதிரி என்னதான் நடந்தாலும் அந்த நேரத்துலையும் நீங்கள் வந்துட்டு ஒரு மைண்ட் அமைதியாக ரிலாக்ஸ்டாக நீங்களே ஒரு ஒரு வியக்கிற அளவுக்கு இருக்கும் நீங்கள் அமைதியாக இருக்கிறது. அந்த நேரத்தில் உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும், நம்ம இவ்வளோ நடக்குது அப்போ கூட நம்ம இவ்வளோ அமைதியாக இருக்குமா. என்னென்ன தூக்கம் தூங்கும் போது கொஞ்சம் சில நேரத்தில் ஞாபகம் வரும்போது நீங்கள் அமைதியாக கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுற நேரத்தில் படுக்கும்போது ஞாபகம் வரும். அந்த நேரத்தில் கொஞ்சம் ஒரு ஒரு செகண்ட் யோசிப்பீங்க. அடுத்த கணமே உங்கள் மைண்ட் டக்குன்னு சொல்லி சேஞ்ச் ஆகிட்டு நீங்கள் வேறு எதுனா நீங்கள் பாசிட்டிவாக யோசிக்க ஆரம்பிக்கிறீங்க. நீங்கள் இந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் கற்றுக்கிட்டு இருக்க இப்போ லைஃப் சுச்சுவேஷனை நீங்கள் கற்றுக்கிட்டு வந்துருக்க இத்தனை விஷயமும் உங்களுக்கு ஃப்யூச்சரில் ரொம்பவே ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போது. இதுதான் உங்களுக்கான ஒரு மந்திர சக்தி அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது இந்த கார்டில் எனக்கு. இது உங்களுடைய மந்திர சக்தி. ஓகே, இதுதான் உங்களுடைய மந்த்ரா. அமைதியாக என்ன மாதிரி சுச்சுவேஷன் இருந்தாலும் எது நடந்தாலுமே உங்களை நீங்கள் அமைதியாக சாந்தமாக வச்சுக்கிட்டணும்.
இருக்கிறது தான் உங்களுடைய மந்திர சக்தி. ஓகே, சில பேர் வந்துட்டு ஏதோ ஒரு காயத்ரி மந்த்ரா மாதிரி சில மந்த்ராஸ் நீங்கள் படிச்சுட்டு இருக்கலாம் டெய்லி, உங்களுடைய மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக, கொஞ்சம் அன்றைக்கி நாள் நல்ல விதமாக தொடங்குறதுக்காக ஏதோ மந்த்ராஸ் படிக்கிற மாதிரி, ஹனுமா ஹனுமன் மந்த்ரா அந்த மாதிரி ஏதோ சம் மந்த்ராஸ், ஹனுமன் சாலிஸ் அந்த மாதிரி சில விஷயங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, இதுதான் உங்களுக்கான ரீடிங். யாருக்கு ரீடிங் எப்படி ரெசனேட் ஆச்சு என்னன்றதை பற்றி கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ரீடிங் முடிக்கும் போது triple five luckiest persons, always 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 எல்லாருமே நீங்கள் லக்கியஸ்ட் பர்சன்ஸ் தான். என்ன கொஞ்சம் லேட்டாக பிக்கப் ஆகிட்டு இருக்கீங்க லைஃப்பில், அவ்வளோதான். ஆனால் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டும் இருக்கீங்களா, அதே நேரத்தில் நிறைய விஷயம் தெரியுது, கற்றுக்கிட்டும் இருக்கீங்க. அதனால் எதுவுமே வீண் போகலை, எதுவுமே டைம் வேஸ்ட் ஆகலை, எல்லாமே ஒரு ரீசன்னால் கடவுள் உங்களுக்கு கரெக்டாக கைட் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. Okay, take care, God bless.